CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா ஒரு அழகான குடோன் வேர் ஹவுஸ், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்காக இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு, இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்காக உங்களுக்கு லேண்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. மாதவரத்துலேருந்து ஒரு சரியாக ஒரு 5.5 கிலோமீட்டரில் விளாங்காடு பக்கத்தில் 40 ஃபீட் ரோட்டில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 சதுரடி லேண்டு கைவசத்துலேருந்து உங்களுக்கு 10,000 சதுரடி வரைக்கும் கூட நீங்கள் லேண்ட் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய அழகான ஒரு 40 ஃபீட் ரோட்டில் லேண்டு சேல்ஸ்க்கு வந்துருக்குது. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்க ரெடியாக இருக்காங்க. வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரிவ்யூ பண்ணுவோம். ஒரு அழகான 40 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு குடோன் வேர் ஹவுஸ் கட்டணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, இல்லை தேவை இருந்துச்சுன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் சிட்டிக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நியரஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு விளக்குறேன். மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டு மக்களே, ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் 3 பேஸ் லைன் இருக்குது, 40 ஃபீட் ரோடு இருக்குது. உடனே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஃபுல்லாக குடோன்ஸ் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸில் வருதுன்னா 100க்கு 100, உங்களுக்கு தேவைப்பட்டால் 50க்கு 100 எடுத்துக்கலாம், 100க்கு 100 எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு 5000 சதுரடி கூட தேவைப்படுறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா 2200 ரூபா சதுரடி விலை. கண்டிப்பாக நெகர்சபிள் இருக்குது. டைரெக்டாக ஓனர் சைடில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நேரடியாக ஓனர்கிட்ட போய்ட்டு ஸ்லைடிங் நெகர்சபிள் கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தர்றோம். மினிமம் ஒரு 5000 சதுரடி எடுத்தீங்கன்னா ஒரு 1,10,00,000 ரூபா வரும். இல்லை எனக்கு மொத்தம் வந்து 10,000 சதுரடி வேணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு 2,20,00,000 ரூபா வரும். 2 கிரவுண்டு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் 4 கிரவுண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். பக்கத்தில் குடோன்கள் நிறைஞ்ச பகுதி. நிறையா வந்து இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான மழை. இந்த மழை காலத்துலேயும் தண்ணி வந்து பெரிய அளவு எஃபெக்ட் ஆகாத இந்த ஏரியாவில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. மாதவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். நம்ம பாரிஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 17-18 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டச் பண்ணிடலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குடோன்ஸ் வேர் ஹவுஸ்க்காக இந்த ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது அருமையான வரப்பிரசாதமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர்.